அப்பா, நீங்கள் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் எங்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். உங்கள் விரல் பிடித்து நடந்த நாட்கள் இன்னும் பசுமையாக எங்கள் நெஞ்சில் படர்ந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் வகுத்து தந்த பாதையே எங்கள் பயணச்சுவடாய் மாறிப்போனது. கழகத்தின் கண்மணியாய், கலைஞரின் நல்மணியாய் வாழ்ந்து மறைந்த எங்கள் நிகரில்லா நேசமே, இன்னும் கூட நாங்கள் கழகத்தின் தொண்டராய், தொண்டர்களின் நண்பர்களாய் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் பிறந்த நாளில் உங்களுக்கு மலரஞ்சலி செலுத்தும் அன்பு நெஞ்சங்கள் உங்களின் பால் பற்றுதல் மாறாமல் உங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் எங்களோடு இல்லை என்கின்ற குறைதான் இருந்தாலும் பிறப்பும் இருப்பும் பொதுவானது என்பதால் மறுப்பேதும் சொல்ல முடியவில்லை. எங்கள் ஐயா, உங்கள் நினைவுகளை நெஞ்சில் சுமந்து கொண்டு பயணிக்கின்றோம். நீங்கள் பிறந்த இந்நாளில் உங்கள் நினைவுகளோடு, உங்கள் கனவுகளோடு கழகம் வெற்றிட கழகம் வெற்றி கண்டிட பணியாற்றுவோம், பணியாற்றிக் கொண்டிருப்போம் என்று உறுதி கூறிக்கொள்கின்றோம். உங்களின் வழித்தோன்றல்கள்.